தற்போது இந்தியாவை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் விஷயம் LoveJihad என்னும் மதமாற்றம்தான். இதற்காக பல்வேறு நாடுகளிடமிருந்து பண உதவி வருகிறது. இதில் இந்து பெண்கள், கிறிஸ்துவ பெண்கள் என்று பார்ப்பது இல்லை. குறிப்பாக கேரளாவில் LoveJihad மிக பெரும் பிரச்சனையாகவே உருவெடுத்திருக்கிறது. கிறிஸ்துவ தேவாலயங்களில் இது குறித்து பேசி வருகிறார்கள். இந்த நிலையில் சட்டவிரோத பண பரிமாற்றம், சட்டவிரோத மதமாற்றம், போலியான பெயரில் வங்கிக் கணக்குகள் என உத்தரப்பிரதேசத்தை ஆட்டி படைத்த சங்கூர் பாபாவை மாநில பயங்கரவாத தடுப்பு படை அதிரடியாக கைது செய்திருக்கிறது. தர்கா முன்பு வளையல் தாயத்து விற்று வந்த சங்கூர் பாபா மதமாற்ற கும்பலின் மூளையாக செயல்பட்டது எப்படி? உத்தரப்பிரதேச மாநிலம் பல்ராம்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ஜமாலுதீன் என்ற சங்கூர் பாபா. அண்மையில் அவரது அரண்மனை போன்ற மாளிகையை புல்டோசர் மூலம் இடித்து தரைமட்டமாக்கியது உத்தரப்பிரதேச அரசு. இந்து பெண்கள், ஏழை, ஆதரவற்றோர், விதவைகள், பலவீனமான பிரிவினரை குறிவைத்து அவர்களை கட்டாயப்படுத்தி இஸ்லாத்திற்கு மாற்றும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக சங்கூர் பாபாவை உடந்தையாக இருந்த அவரது கூட்டாளி நீது என்ற நஸ்ரீனையும் கைது செய்திருக்கிறது உத்தரப்பிரதேச பயங்கரவாத தடுப்பு படை. அவர்களிடம் நடத்தப்பட்ட கிடுக்குப்பிடி விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மிகவும் பிஸியான உத்தரவுலா மான்காபூர் சாலையில் மூன்று ஏக்கர் பரப்பளவில் தனி சாலை, மின்சார வேலி என எழுபது அறைகளுடன் கட்டப்பட்ட பிரம்மாண்ட கட்டிடம் இந்து பெண்களை மிரட்டி மதமாற்ற நடவடிக்கையில் ஈடுபடுத்த பயன்படுத்தப்பட்டிருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. LoveJihad மாடலில் உத்தரப்பிரதேசத்தில் பிராமண மற்றும் சத்திரிய பெண்களை மதம் மாற்ற பதினாறு லட்சம் ரூபாய் வரையிலும், பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பெண்களை மதம் மாற்றம் செய்ய பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரையிலும், பிற வகுப்பினரை மதமாற்றம் செய்ய பத்து லட்சம் ரூபாய் வரையிலும் சங்கூர் பாபா தலைமையிலான கும்பல் நிதி வழங்கியிருப்பது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. மதமாற்ற நடவடிக்கைக்கு வெளிநாடுகளிலிருந்து நிதி திரட்டப்படுவதும் அவரது நாற்பது வெவ்வேறு கணக்குகளில் நூறு கோடி ரூபாய்க்கு மேல் டெபாசிட் செய்யப்பட்டிருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நிதி அனைத்தும் மத்திய கிழக்கு இஸ்லாமிய நாடுகளிலிருந்து பெறப்பட்டது தெரியவந்துள்ள நிலையில் இந்த கும்பலுக்கு தீவிரவாதிகளுடன் தொடர்புள்ளதா என்பதையும் பயங்கரவாத தடுப்பு படை விசாரித்து வருகிறது. அதே நேரத்தில் சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக சங்கூர் பாபா மீது அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்துள்ளது. சங்கூர் பாபாவுக்கு நிதி அனுப்பியது யார், எதற்காக அனுப்பப்பட்டது என்பது குறித்து அமலாக்கத்துறை அலசி ஆராய்ந்து வருகிறது. சங்கூர் பாபாவின் சட்டவிரோத செயல்களுக்கு உதவியதாக கூறப்படும் முகவர்கள், அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் கண்காணிப்பு வளையத்திற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளனர். தொடக்கத்தில் சாதாரண சைக்கிளில் தர்கா முன்பு வளையல் தாயத்துகளை விற்று வந்த சங்கூர் பாபா மதமாற்ற நடவடிக்கைகளுக்காக மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் அடுத்த கட்ட விசாரணை விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதற்காக இரண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தி நான்கு காலகட்டத்தில் தோகா மற்றும் சார்ஜாவில் கணக்கில் வராத பணம் போபாலில் உள்ள செமினரி எனப்படும் பயிற்சி பள்ளிக்கு மாற்றப்பட்டதிலிருந்து பதினெட்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் கண்டறியப்பட்டது. கடந்த ஆறு ஆண்டுகளாக மதமாற்றம் தொடர்பாக ஏராளமான வழக்குகளை மத்திய புலனாய்வு அமைப்புகள் பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றன. இந்த அமைப்புகளைச் சேர்ந்த சிலர் தந்த ரகசிய தகவல்கள் மற்றும் பரிந்துரைகளின் அடிப்படையில் சமூக வலைதளங்களுக்கான கட்டுப்பாடுகளை அதிகரிக்க மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது. இது தொடர்பாக பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் துறைகளைச் சேர்ந்த உயர்மட்ட அதிகாரிகள் சமீபத்தில் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். அதேபோல வெளிநாடுகளிலிருந்து அரசு சாரா நிறுவனங்களுக்கு வரும் நிதி உதவிகளை கண்காணித்து அதற்கு தடை விதிக்கவும் அரசு திட்டமிட்டிருக்கிறது. நம் நாட்டின் சமூக அமைப்பை சத்தமின்றி சீர்குலைக்கும் டிஜிட்டல் ஜிகாத்தும் துவங்கப்பட்டிருக்கிறது. அதனால் மேலும் LoveJihad செய்பவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் புல்டோசர் ஃபார்முலாவை பின்பற்றவும் மத்திய அரசு தற்போது முடிவெடுத்திருக்கிறது.